நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், வாழ்க்கைன்றது ஒரு சக்கரம் சார். திடீர்னு பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிறவன் கீழே இருப்பான், கீழே இருக்கிறவன் மேலே இருப்பான் சார். மிகப்பெரிய உச்சத்தில் இருக்கிறவங்களாம் அடிமட்டத்தில் போய் சின்னாபின்னமானவங்க இருக்காங்க. அடிமட்டத்தில் இருக்கிறவங்க கூட மிகப்பெரிய கோபுரத்தில் உட்கார வச்சு வேடிக்கை பார்த்துட்டு தான் இருக்குது சார். அது மாதிரி இந்த ஒரு சில கிரகத்தினுடைய அமைப்பு, தசா காலம் இதெல்லாம் வர சொல்ல மிக மிக கவனமாக இருக்கணும் சார். அப்படி தான் ஒரு அன்பருக்கு சொன்னேன். மிதுன ராசி அவர், கடக லக்னம். அவருக்கு பல தடவை சொல்லிட்டேன், ஐயா உங்களுக்கு வந்து கண்ட சனி ஸ்டார்ட் ஆக போது, அடுத்து அஷ்டம சனி வரப்போது, நீங்கள் கவனமாக இல்லை என்றால் உங்கள் பதவியெல்லாம் பறிப்போகக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு. ஏனென்றால் மிதுன ராசி கடக லக்னம், அந்த மிதுன ராசிக்கு 8ஆம் இடத்தில் வந்து சனி பகவான் வந்து இன்னும் ஒரு 3-4 மாதங்களில் உங்களுக்கு அஷ்டம சனி ஸ்டார்ட் ஆக போகுதுன்ட்டு ஒரு 2 வருடம் முன்னாடி 3 வருடம் முன்னாடி அவருக்கு வந்து ஒரு அட்வைஸ் பண்ணேன் நான். அவர் அதை கேட்கவே இல்லை. அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பதவியில் ஒரு கம்பெனியில் இருக்கார் சார். ஒரு நல்ல ஒரு மேனேஜ்மெண்ட் போஸ்டில் இருக்கார், நல்ல ஒரு மேனேஜர் லெவலில் இருக்கார். அவருக்கு நான் சொன்ன அறிவுரை இது மாதிரி வந்து நீங்கள் உங்களுக்கு அஷ்டம சனி ஸ்டார்ட் ஆகுது, மிகவும் கவனமாக இல்லை என்றால் உங்களுடைய பதவியும் பறிபோகும் என்ன. ஏனென்றால் அவருக்கு பாருங்க, அந்த இடத்துல அஷ்டம சனியும் ஸ்டார்ட் ஆக போது, அதே சமயத்தில் 10ஆம் இடத்துலையும் அந்த குரு பகவான் வந்து சீட்டாக போறாரு அப்படின்னு சொன்னேன். ஏன்னா 10ஆம் இடத்தில் குரு வந்தால் பதவி பறி போகும், பதவி இழப்பார்னு அர்த்தம். அப்போ அந்த காலத்தில் அவருக்கு கரெக்டாக அந்த அஷ்டம சனி, ஏழரை சனி, அந்த சாரி ஏழரை சனி இல்லை, கண்ட சனி முடிந்து அடுத்து அஷ்டம சனி ஸ்டார்ட் ஆகிட்டு ஒரு வருடம் போயிருக்கு. அதற்கு பிறகுதான் அவருக்கு அந்த 10ஆம் இடத்தில் குரு வரும் காலம். இவருக்கு பாருங்க கரெக்டாக அந்த சமயத்தில் பிரச்சனை ஏற்படுது அவருடைய கம்பெனியில். இவருக்கு நிகராக ஒருத்தர் அப்பாயின்மெண்ட் பண்ணுறாங்க. அப்போ இவங்க 2 பேருக்கும் இடையில ஒரு ஃப்ளாஷ் ஆகுது. கிளாஷ் ஆக சொல்ல இதை வந்து இவர் வந்து ஒரு ப்ரிஸ்டேஜ் ப்ராப்ளமாக எடுத்துக்கிட்டு இவர் வந்து அந்த வேலையை விடணுன்ற ஒரு பக்குவத்துக்கு வந்துடுறாரு. அப்போ ஏனென்றால் அஷ்டம சனி ஆளையே அமைக்கிடணுவாங்க. அந்த மாதிரி ஆளையை காலி பண்ணக்கூடிய அஷ்டம சனி சார் இது. மிதுன ராசிக்கு 8ஆம் இடத்தில் ஆட்சி பீடத்தில் அமர்ந்து அப்பொழுது அந்த 8ஆம் இடத்தில் ஆட்சி பெற்று அந்த அஷ்டம சனி காலம் ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்ட் ஆகி ஒரு வருடம் போச்சு. அதன் பிறகு பாருங்க, இவருக்கு அந்த 10ஆம் இடத்துல அந்த குரு பகவான் உட்கார்ந்து 10ஆம் இடத்தில் பதவிக்கு பங்கம் குரு இருந்தா இல்லையா, அப்போ அந்த சமயத்தில் இவருக்கு இந்த மாதிரி பிரச்சனை அந்த கம்பெனியில் வந்து இவருக்கு ரைஸ் ஆகுது. உடனே இவர் என்ன பண்றார், ஒரு ப்ரிஸ்டேஜ் ப்ராப்ளத்தில் அட போயா உங்கள் கம்பெனியில் இல்லைனாக்கா இத்தனைக்கும் வந்து அவர் கிட்டத்தட்ட 1.5 லட்ச ரூபாய்க்கு 2.5 லட்ச ரூபாய்க்கு நியர்பை வாங்குறார் சார். அவர் எல்லா விதமான வசதியும் கொடுக்குறாங்க அவருக்கு. எப்படி கார் உண்டு அவருக்கு, அதற்குண்டான petrol allowance, car allowance, plus அது மட்டும் இல்லை அவருக்கு கோட்ரஸும் கொடுத்துருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு வசதி வாய்ப்புகளும் கொடுத்த ஒரு நபர் அந்த வசதியெல்லாம் இழக்கிறார் பாருங்க. எப்படிப்பட்ட ஸ்தானத்துல? அந்த அஷ்டம சனி ஸ்தானத்துல குரு 10ஆம் இடத்தில் வரும் காலத்தில் இவருக்கு பதவி பறி போக வேண்டும் என்பது ரூல். ஏன்னா அஷ்டம சனியினுடைய தாக்கத்தை ஒரு அனுபவிக்கணும் இல்லையா? அப்பொழுது பாருங்க, 7ஆம் இடத்தில் கண்ட சனி ஸ்டார்ட் சொல்ல குடும்பத்தில் பிரச்சனை. அஷ்டம சனி ஆரம்பித்து 10ஆம் இடத்தில் அந்த குரு பகவான் வந்து பதவியும் பங்கமாக்க போகிறது என்று சொன்னேன். அவர் அதே மாதிரி அந்த சமயத்தில் அவருக்கு இந்த மாதிரி இடர்பாடுகள் சில சிரமங்களை கொடுத்தது சார். இவர் என்ன பண்ணாரு, பதவி வந்து ரிசைன் பண்றாரு. ரிசைன் பண்ணிட்டு ஏற்கனவே ஒரு சொந்த தொழில் ஒன்று ஆரம்பிச்சு வச்சிருக்காரு. அதில் பார்த்துக்கலாம் போய், எனக்கு நான் தொழில் அல்ல, எனக்கு நான் குடும்பத்தை காப்பாற்ற முடியாது, அதனால சம்பாதிக்க முடியாதா, உன் கம்பெனியில் வேலை செய்து நான் ஒன்றும் பெரிய ஆள் ஆகணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு 20 வருட அந்த சர்வீஸை தூக்கி எறிஞ்சிட்டு வர்றார் சார் அவரு. அதுதான் அஷ்டம சனி. அந்த அஷ்டம சனி காலத்தில் அந்த குருவும் 10ஆம் இடத்துல வந்து பதவியை பறிபோக வைத்தது. இவர் வந்தாரு. வந்த பிறகு முதல்ல பணத்துக்கு வேணும் இல்லையா, பணம் வேணும் இல்லையா வாழ்க்கை வாழ்வதற்கு. அப்ப என்ன பண்றாரு, கடன் வாங்குறாரு. சேவிங்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக காலி ஆகுது. அப்போ எவ்வளவு காலம் அந்த மாதிரி சேவிங்ஸை வச்சு கடன் வாங்கி ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி எவ்வளோ இந்த பிஸ்னஸை ரன் பண்ண முடியும்? அப்போ பிஸ்னஸ்லேயும் பாருங்க, இவருக்கு வந்து அடி விழுது. பிஸ்னஸ்லேயும் இவருக்கு வந்து நிலையான வருமானத்தை கொடுக்கல சார். இவர் அதற்கு பிறகு தான் வந்து இவர் என்ன சொல்றாரு, நீங்க சொன்ன மாதிரி ஆயிடுச்சு, நான் கொஞ்சம் கவனம் இல்லாமல் போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து நிலை குலையிறார். என்னுடைய பிரிஸ்டேஜ் ப்ராப்ளத்தினால நான் இதை விட்டுட்டு வந்தேனே, நான் இதிலேயே தொடர்ந்து இருந்தால் எனக்கு இப்படிப்பட்ட நிலைப்பாடு இல்லை என்று வருந்துகிறார் சார். அப்பொழுது பாருங்க, இவருக்கு இந்த மாதிரி காலங்களில் அஷ்டம சனியோ கண்ட சனியோ ஏழரை சனியோ நடைபெறும் காலங்களில் கண்டிப்பாக இவர்கள் வேலையை விடவே கூடாது சார். தொழிலை நம்பி இறங்கவே கூடாது. ஏனென்றால் இவர்களுக்கு அந்த கர்மாவை கொடுக்க வேண்டும் என்பது ரூல். அப்ப இந்த மிதுன ராசி பாருங்க, இப்பொழுதுதான் கொஞ்சம் கொஞ்சமா இந்த கண்ட சனி அஷ்டம சனிலேருந்து ரெக்கவரி ஆயிட்டு வராங்க. முன்னோட எவ்வளோ பரவாயில்லன்றது அந்த மிதுன ராசி மிகப்பெரிய ஏற்றத்தை இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமா வந்துகிட்டே இருக்கு அவர்களுக்கு. இதில் பாருங்க, இப்போ மீன ராசிக்கு ஏழரை சனி ஸ்டார்ட் ஆயிருக்கு, கும்பராசிக்கு ஜென்ம சனி, மகர ராசிக்கு பாத சனி. அது மட்டும் இல்லை நேயர்களே, இப்பொழுது பாருங்க, கடக ராசிக்கு அஷ்டம சனி, சிம்ம ராசிக்கு கண்ட சனி. இப்ப சிம்ம ராசிக்காரர்கள் சிம்ம லக்னம்லாம் மிகவும் கவனமா இருக்கணும் சார். ஏனென்றால் அவர்களுக்கு பாருங்க, சிம்ம ராசிக்கு முதல் எதிரியே, சூரியனுக்கு முதல் எதிரியே சனி பகவான் தான். அந்த சனி பகவான் ஆட்சி பெற்று அந்த சிம்ம ராசியை பார்க்குறாரு சார். முதல் எதிரியான அந்த சிம்ம ராசியை ஆட்சி பெற்று பாருங்க, பலமா பார்க்குறாரு. அப்ப இப்பொழுது பாருங்க, அவர்களுக்கு கண்டசனி.
அப்போ குடும்பத்தில் பிரச்சனை ஏற்படும் என்பது ரூல். அது மட்டுமல்ல நேயர்களே, கரெக்டாக பாருங்க, இவருக்கு இரண்டாம் இடத்தில் அந்த கேது வந்து அமர்ந்திருக்கிறார். சிம்ம ராசிக்கு இரண்டாம் இடத்தில் கேது. கேது இரண்டாம் இடம் என்னது? தனஸ்தானம், கல்வி ஸ்தானம், குடும்பஸ்தானம் இல்லையா? அந்த குடும்பத்தில் சில பிரச்சனைகளை தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கும் அந்த கேது. அதற்கு பிறகு பாருங்க, அந்த சிம்ம ராசிக்கு எட்டாம் இடத்தில் ராகு. எட்டாம் இடத்து ஒரு ஆயுள் ஸ்தானம் இல்லையா? அப்போ ஆயுள் ஸ்தானத்தையும் வந்து கெடுக்க போறாரு அந்த ராகு. அப்போ வீண் வம்பு, வழக்கு, விபத்து இதெல்லாம் ஏற்படும். அதனால கவனமா இருக்கணும் இவர். ஏன்னா எட்டாம் இடத்தில் ராகு அமர்ந்திருக்கிறார், இரண்டாம் இடத்தில் கேது அமர்ந்திருக்கிறார் என்பதை மறக்கவே கூடாது இவர். அது மட்டுமல்ல, சிம்ம ராசிக்கு முதல் எதிரி சார் அவரு. அதன் பிறகு பாருங்க, அந்த 10ஆம் இடத்திலும் அந்த குரு பகவான் வந்து உட்கார போறாரு. மே 1ஆம் தேதியிலிருந்து குரு பகவான் உட்கார்ந்து பதவியை பறிக்க போறாருன்னு அர்த்தம். இவர்கள் எந்த வேலையை செய்து கொண்டிருந்தாலும் அந்த வேலையை கண்டினியூ பண்ணணும் சார். அந்த இடத்துல வந்து இவர்கள் வந்து பிரிஸ்டேஜ்லாம் பார்க்கவே கூடாது. இப்போதைக்கு பார்த்தார்களே என்றால் மிகப்பெரிய வீழ்ச்சியை சம்பாதிப்பார்கள், மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திப்பார்கள். சந்திப்பது மட்டுமல்ல, பண வருவாய்களும் தன லாபங்களிலும் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை கொடுத்துரும் சார். 10ஆம் இடத்தில் குரு அமர்ந்தால் பதவிக்கு பங்கம். அப்பொழுது இந்த கடகராசி, சிம்ம ராசி இவர்களெல்லாம் கண்ட சனி, அஷ்டம சனியை இப்பொழுது சந்தித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை கவனத்தில் இருக்க வேண்டும். இவர்கள் மிகவும் நேர்மையாக இருந்தால் ஒழிய, இவர்கள் பணிந்து வேலை செய்தால் ஒழிய இவர்களுக்கு ஏற்றம் என்பது கேள்விக்குறியாகத்தான் இருக்கும். ஏனென்றால் 8ஆம் இடத்திலையும் பாருங்க, அந்த ராகு பகவான் இருக்கார், 2ஆம் இடத்தில் கேது அமர்ந்து அந்த குடும்பஸ்தானத்தையும் கெடுக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறார் சார். கொஞ்சம் கொஞ்சமாக சேவிங்ஸ் கரையும் சார், கொஞ்சம் கொஞ்சமாக கடனுக்கு ஆட்படுவார்கள். இவர்கள் ஆயுள் ஸ்தானத்தில் ராகு இருப்பதால் வண்டி வாகனங்கள் செல்லும் போது மிகவும் கவனமாக இருக்கணும். இப்படிப்பட்ட நிலைப்பாடுகள் இவருக்கு மட்டுமல்ல சார், உங்க ராசி கட்டத்தில் எந்த ராசியாக இருந்தாலும் 7ஆம் இடத்தில் சனி பகவானோ, 8ஆம் இடத்தில் சனி பகவானோ, 10ஆம் இடத்தில் குரு பகவானோ, 2ஆம் இடத்தில் கேது ராகு இருந்தால் மிக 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 கவனமா இவர்கள் வந்து வாழ்க்கையை நடத்தணும் சார். அப்படி நடத்தவில்லை என்றால் அஷ்டம சனி காலத்தில் மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திப்பார்கள் சார். மிகப்பெரிய துரோகத்தை சந்திப்பார்கள், மிகப்பெரிய வீழ்ச்சி, சொல்லண்டா துயரத்துக்கு ஆளாவார்கள் என்பது ரூல். அதனால அஷ்டம சனி காலத்தில் சிம்ம ராசிக்காரர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இவர்கள் செய்யும் வேலையை விட்டு வரவே கூடாது. ஏனென்றால் 10ஆம் இடத்தில் குரு அமர்ந்து பதவிக்கு பங்கத்தை தரப்போகிறார் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அவர் 2ஆம் இடத்தையும் பார்ப்பார், அது வேறு விஷயம். ஆனால் 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பதவியை பறிபோக செய்வார் என்பது தான் ரூல்.
ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் திருமண ஸ்தானத்தில் உள்ள மனைவி ஸ்தானம் மூலமாக பிரச்சனைகள் ஏற்படும். சமூகத்தின் மூலமாக பிரச்சனை ஏற்படும். லைஃப் பார்ட்னர் மூலமாக, பிஸ்னஸ் பார்ட்னர் மூலமாக சில பிரச்சனைகள் தலை விரித்தாடும் சார். நான் ரொம்ப பெருசாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்ற ஒரு காரணத்திற்காக தான் சொல்கிறேன். ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்கள் ஏற்கனவே அனுபவித்து சின்னாபின்னமாகி இவர்கள் வாழ்க்கையை இழந்து தவித்துக் கொண்டிருக்கிறார்கள் சார். எத்தனை மிதுன ராசிக்காரர்கள் கேட்டு பாருங்க, அஷ்டம சனியில எவ்வளவு துரோகத்தை சந்தித்திருப்பார்கள், எவ்வளவு ஏமாற்றத்தை சந்தித்துக் கொண்டிருந்தார்கள் தெரியுமா அவர்கள். அதே விஷயத்தில் இப்போ சிம்ம ராசிக்காரர்களாகிய நீங்களும் கடக ராசிக்காரர்களாகிய நீங்களும் அந்த நிலைப்பாடுக்கு வர சொல்ல மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்துடன் தான் இந்த வீடியோவை நான் போடுகிறேன் நேயர்களே. எனவே சிம்மராசிக்காரர்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். மேலும் நேயர்களே, அது மட்டுமல்ல, இது வந்து சில நிலைப்பாடுகளில் சனி பகவான் உங்கள் ராசி கட்டத்தில் நீச்சம் பெற்றோ குரு பார்வையில் இருந்த இந்த பிரச்சனைகள் ஏற்படாது. அதனால் தான் நேயர்களே சொல்கிறேன், உங்க ராசி கட்டத்தை செக் பண்ணிக்கங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் அனைத்து சந்தேகத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.